தெரியுது அதுல இதுதான் உங்களோட வாழ்க்கை இதுதான் பிரச்சனை என்னோட ஞானத்துல யுத்தி நான் சொல்றேன் அப்படின்னு திடம உங்களுக்கு இந்த தேதியில இடம் வாங்குவேன் இந்த தேதியில வீடு கட்டுவேன் இந்த தேதி நீ கடையாணம் கொடுப்பேன் அப்படின்னு திடம சொன்னதுக்கு உங்களுக்கு அந்த ஞான சக்தியை மேல பிரபஞ்சத்துல முன்னோர்கள் கொடுத்தாங்களாம் அதனால அதுல ஜோதி தெரியுதுங்கிறதுக்காகத்தான் அந்த ஜோதி இடம்னு வச்சாங்க அப்ப இதெல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பொக்கிஷம் அப்ப இதுல இருந்து நீ உங்க வாழ்க்கையில நீங்க நல்ல விடமா வரணும்னா இப்படி எல்லாம் எல்லாம் நீங்கள் படித்து வச்சுட்டிங்கன்னா ஒரு உயிர் வந்து அப்படியே வளைஞ்சு கடைசியில் அந்த ஒரு உயிர் ஒரு மேச கட்டத்துல வந்து தலை வச்சு அப்படியே அந்த உடம்பு வந்து நம்ம கடகம் வரும்போது மார்பு கட்டையும் அந்த சிம்மம் வரும்போது அந்த கண்ணி துளா வரும்போது நம்மளுடைய சிறுநீரக இடத்துலையும் அந்த தனுசு வரும்போது நம்மளுடைய உடம்பு நம்மளுடைய கால் முழங்காலுக்கு மேலே அந்த தொடைப்பக்கமும் அப்படியே மடிச்சு இந்த கால் வந்து கொண்டு போய் பாதமாகும் இப்படி வந்துருது தல ரிசவ கழுத்து மிதன தோள்பட்டை கடக மார்பு சிம்ம வயிறு கண்ணி இடுப்பு துலா சிறுநீரகம் விருச்சி ஆசன வாய்வு தனுசுத்தோட கணுக்கால் மகரம் முழங்கால் கும்பம் மீனம் வந்து பாதம் அதனாலதான் பெருமாள் வந்து புதனங்க நீசமா இருக்கனால பாத தரிசனம் பாருங்கன்னு சொன்னாங்க அப்ப தான் இது வந்து முடியுது கரெக்டுங்களா மேச மேசத்துல ஆரம்பிச்சு மீனத்திட முடியுது அப்ப இந்த மாதிரி தான் உங்க ஜாதகத்துல அந்த அமைப்புகள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்ப இந்த வாரத்துல உங்களுக்கு வந்து இந்த முடக்க தோசத்தை பத்தி இந்த பேட்டர்ன் ஒரிஜினல் பேட்டன் பத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இது நீங்க பத்திரமா வச்சுக்கிட்டீங்கன்னா ஜாதகம் பார்க்கும்போது பக்கத்துல வச்சுக்கிட்டு சூரியன் எந்த வீடு முடக்குன்னு பார்த்து அந்த முடக்க தோசத்தை அவங்க சொன்னீங்கனாலே இதுவரைக்கும் ஜோசிகிற நான் எத்தனையோ தோஷம் கேட்டிருக்கிறேன் முடக்க தோசை எந்த ஜோசின்னு எனக்கு சொல்லல தான் சொல்றீங்கன்னு உங்களுக்கு ஒரு பாராட்டும் அதுக்குரிய கோவில் நீங்க கொடுக்கும்போது அதனுடைய புண்ணியமும் எல்லாம் வந்து சேருமா ஆஹ் நம்மனால

வீட்டுக்கே வராம ஆறு முருகனை நீங்க கும்பிட்டு வந்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் உனக்கு தோசை யாரோட வீடு விருச்சிகம் செவ்வாயோட வீடு செவ்வாய் ஆறு முருகன் வீட்டுக்கு ஆறு வீட்டுக்கும் போயிட்டு வந்தாச்சுன்னா அந்த ஒன்பதாம் பாவம் கடவுள் வந்து இத்தனை இடத்துக்கு நீ போயிட்டு வந்துக்கிறீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவர் ஆனந்தமா நான் பட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாரு அதனால கண்டிப்பா இந்த முடக்கு தோஷம் உங்க வாழ்க்கையில இருப்பதனால இதையெல்லாம் நீங்க தெரிஞ்சு அறிஞ்சு இது நல்ல விதமா கொண்டு வரணும்னா இந்த முடக்க நீங்க கெட்டியா புடிச்சுக்குங்க உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் இப்போ ஒரு உதாரணம் இப்போ முடக்கு ஏதாவது ஒரு வீடு விழுந்துருது இப்ப நீங்க சொன்னதே மீனக்கணத்துக்கு ஒன்பதாம் முடக்கு தான் சொன்னீங்க உங்களுக்கு என்ன திசை நடக்குது அவ்வளவுதான் இப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அவருக்கு முடக்கு திசையே நடக்குது முடக்கு மட்டும் ஒன்பதாம் இடத்துல இல்லை மீனலக்கணத்துக்கு ஒன்பதாம் மடம் விருச்சிகம் அது செவ்வாய் திசை நடக்குது செவ்வாயோட வீடு அப்போ இந்த திசையில நீங்கள் எதாவது இருக்கிறத இழந்துக்காம சொத்து இருந்தாலும் உங்கள் பேரில் வச்சிருக்காதீங்க மனை பேரில் வைங்க வீடு வாசல் ஏதாவது வாங்கணும்னா மனை பேரில் வாங்குங்க எதுவுமே இல்லாமல் இந்த ஏழு வருஷம் எதுவும் இல்லாத மாதிரி இருந்தா இந்த முடக்கு எதையும் வைக்காது எல்லா சொத்தும் இருந்ததுன்னா இந்த முடக்கு போய் முடங்கியது அப்போ ஒரு திசாநாதன் முடக்கு திசை வந்துருச்சுன்னா அந்த முடக்கு திசை எப்ப பாதிக்குன்னா அவங்களுடைய திசை எப்ப வருதோ அப்பதான் பாதிக்கும் உங்களுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை வருங்க இப்ப தெரியுதுங்களா வீடு முடக்க இருக்கறதுனால ரத்த உறவு இல்லைன்னு இருந்தாலும் வராது அப்போது இந்த முடக்கு பிரிச்சிகத்தை காமிக்குது அந்த பிரிச்சிக்கு செவ்வாய் இருக்கிறதுனால தான் ஆ நாங்கள் வந்து பிளான் பண்ணி செய்வோம் ஆறு வீடு முருகன் கோயில் போக மாட்டோம் வித்தியாசமாக செய்வோம் இங்கே திருப்பூரில் பார்த்தீங்கன்னா முருகன் ஒன்று இருக்கு சென்னிமலையில் ஒரு முருகர் சென்னிமலை முருகன் சிவன் மலை முருகன் அழகு மலை முருக இல்லைங்களா அழகு மலை முருகன் இப்படி பழனி மலை இப்படின்னு இதுக்குள்ளேயே ஒரு ஆறு முருகன் இருக்கும் நாங்க ஒரே நாள் ஆறு முருகனை பார்த்துட்டு சூரிய உதயத்துல முருகன் தரிசனம் பார்ப்போம் முடிச்சுட்டு நாங்க வீட்டுக்கு வந்துருவோம் இதுக்குள்ளேயே நாலு அஞ்சு ஆறு மணி வீடே இதுக்குள்ளே இருக்குது நாங்க இதுக்குள்ளே பிளான் பண்ணி கார் எடுத்துட்டு நேரம் போய் எல்லாத்துக்கும் ஆறு மாலை ஆறு ஆறு பன்னெண்டு செட்டு விளக்கு எல்லாம் போட்டு எல்லா முருகர் கோயிலையும் கந்தசக்தி கவசம் படிச்சு முடிச்சாச்சுன்னா அடுத்த கோயில் போயிருவோம் இப்படியே சூரிய உதயத்துல ஆரம்பிச்சு அஸ்தமனத்துக்குள்ள வீட்டுல வந்து ஏழாவது தெய்வம் வீட்டுல போட்டுருவோம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாசம் நம்மளுக்கு மாதிரி இருக்கு அவரே தைரியம் இப்படி எல்லாம் நம்மளால வந்து கருமாவை உடைக்க முடியும் புண்ணியத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் தலைமுறை தலைமுறையா இருக்கிற தோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் தேடிக்க முடியும் அதெல்லாம் தான் ஆதிகால பரிகாரம்னு பாகம் ரெண்டு எழுதிக்கிட்டு இருக்கேன் கண்டிப்பா அது நல்ல விதமா முடிஞ்சதுன்னா உங்களுக்கு இந்த ஆதிகால பரிகார புத்தகம் மாதிரியே கிடைக்கும் இதெல்லாம் வீணா போயிடக்கூடாதுக்காக இந்த ரெக்கார்டு இப்ப நம்ம சொன்னது மட்டுமே ஆயிரம் வார்த்தைகள் இருக்கும் அத்தனை வார்த்தையும் புக்காக எழுதி வச்சுட்டோம்னா நாளைக்கு ஒரு பொக்கிஷம் அல்லவா ஆமா அதனால தான் ஆதிகால பரிகாரம் நல்ல அஞ்சு கிலோ ஜம்முன்னு எழுதி வச்சேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புத்தகம் டெய்லி ஒரு அஞ்சு புக் அஞ்சு புக்கு ஆறு புக் கொடுத்துக்கிட்டே இருக்கு புது யுகம் சேனலில் கொண்டு போய் இந்த புத்தகத்தை காமித்தேன் ஆதிகால பரிகாரம் எளிமையான பரிகாரம் இது ஜோதிடர் மட்டும் இல்லை மக்களும் வாங்கி படிக்கிறதுக்கு இது பலனுள்ளதுன்னு எழுதி வச்சேன் யாரெல்லாம் யூடியூப் காலு அதில் இதில் எல்லாம் வந்து ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா புக்கு டெய்லி பார்சல் போகுது இதெல்லாம் தெரிஞ்சு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்போ பாகம் ரெண்டு கண்டிப்பா கண்டிப்பாக எழுதுணுன்னு ஏன்னா வயசானவங்க வீட்டில் உட்காந்துட்டு மகாபாரதம் படிச்சிருக்காங்க ராமாயணம் படிச்சிருக்காங்க கம்பராமாயணம் படிச்சிருக்காங்க பகவத்துக்கு இதை படிச்சிருக்காங்க ஆதிகால பரிகாரம்னு படிக்கலை நம்ம இதை உலகத்துக்கு இதை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா அவர் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை எழுதியிருப்பாரு அதை நம்ம வாங்கி படிச்சிருப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பேரம்பயத்திகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும் கேட்கறக்கே இனிமையாக இருக்குதுன்னு ஆதிகால பரிகாரம் புத்தகம் எனக்கு அனுப்பிச்சி வைங்கன்னு புத்தகத்தோட மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொரியர் சார்ஜ் மூணாயிரம் முந்நூறுரூவா மூணாயிரத்தி எட்நூறுபா டெய்லி ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க டெய்லி கையிலு வாங்கிட்டு புக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க கொரியர் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா புக் வந்து வந்துருச்சுங்க ஐயா நான் எடுத்தோடனே படிச்சு பார்த்தேன் கடகலக்கணமாகவே எழுதியிருக்கிறீங்க ஏங்க சார் முதல் வந்து மேசலக்கணம் தானே எழுதணும் நீங்கள் ஏன் சார் கடகலக்கணம் வித்தியாசமா புக் எழுதியிருக்கீங்கன்னாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா என்னை பெத்தது தாய் தான் அதனால எங்க எங்க அம்மா என்னை கருவுல அழிச்சிருந்துச்சுன்னு வைங்க நான் பிறந்திருக்க மாட்டேன் அதனால தாய்க்கு தான் முதல் நண்டி சொல்லணும் அப்புறம் வேணா தந்தைக்கு முதல் நன்றி சொல்லலாம் அதனால தாய் தான் முதல் தெய்வம் அதனால ஜாதகத்துல வந்து கடகலக்கணம் தான் தாயோட வீடு அதனால கடகலக்கணம்னு எழுதுனேன் அடிக்கடி எங்க அம்மா பார்த்தா நம்ம சொல்லுவோம் வயிற்றுல சுபந்தது மாறி முத்த இல்லமா வயிற்றுல ஒண்ணு மாறி முத்தா உருவாயிருச்சு அதனால இந்த புத்தகத்தை நான் எழுதுன்னு சொன்னேன் ஆமா வயிற்றுல சுமந்தது மாறி முத்த இல்ல வயிற்றுல சுமந்தது ஒண்ணு மாறி முத்தா உருவாயிருச்சு நீ உருவாக்கி கொடுத்ததுனால உருவாக்கி வச்சுட்டு போறது ஒரு முறை வாழ்த்தும் வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை அடுத்த இதே சுக மாறி முத்தா நம்ம பிறக்கிறோமா நீங்க எல்லாம் அடுத்த வந்து கிளாஸ் படிக்கிறதுக்கு வீடியோ கிடைக்க போதா எப்படி தெரியும் அதெல்லாம் தெரியாது இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழை கத்துக்கணும் அவ்வளவுதான் அதனால நம்மளோட அனுபவத்துல வயசு கம்மியா இருந்தாலும் முப்பது ஆண்டு காலமாக இந்த ஜோதிட ஆராய்ச்சி செஞ்சு வாழ்க்கையில ஒரு வரலாறு பெற்ற ஒரு புண்ணிய ஸ்தலங்களை இந்த உலகத்தை கொடுக்கறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அதுல வந்து இந்த முடக்கு தோசம் அடுத்த புக்குல வரும் வைத்தியம் அதுல வரும் ஜோதிடமும் அதுல வரும் கதைகளும் அதுல வரும் புராணங்களும் அதுல வரும் எல்லாமே கொண்டு வந்து அதே அஞ்சு கிலோ புக்கு ஆதிகால பரிகாரம் ரெண்டாம் பாகம் சீக்கிரமா அதை எழுதி ஒவ்வொரு ஜோசியனுடைய டேப்லையும் அது இருந்துச்சுன்னா நீங்க பல இடத்துல போய் நடந்து நடைபயணமா போய் படிச்சு கொண்டு வர கொண்டு கொண்டு வந்து சேர்த்திடணும் அதுக்காக கணவர் வந்து நம்மளுக்கு நல்ல ஆசீர்வாதம் இருந்தா மட்டும் போது எல்லாமே செஞ்சிடலாம் அதுக்காக ஆமா அதுக்காக நாங்க என்னன்னா ஆத்மா கட்ட வேண்டிக்கிறது அந்த ஆதரவற்ற பாடியை அடக்கம் பண்ண போறோம் நாள் கூட ரெண்டு பாடியை அடக்கம் பண்ண ஆஹ் அதை அடக்கம் பண்ணும் போது அந்த எங்களுக்கெல்லாம் அந்த ஜோதிடம் வந்து நிறைய ஆழ்ந்த சிந்தனை எல்லாம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொடுப்பா எங்களுடைய உடலை வந்து வருத்தி தான் நான் எழுதுறேன் அதனால உடல் போனாலும் கூட உடல் மறுபடி வந்துரும் அதனால இருக்கும் காலத்து வரைக்கும் இந்த அறிவை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்குறக்காக இப்ப கூட ஒரு பரிகாரம் எழுதி வச்சேன் ஆனா அது சொல்ல முடியல இப்ப இது சகட யோகம்னு சொல்லி ஒன்னு எழுதுனேன் சகட யோகம்ங்கிறது என்ன கான்செப்ட் யோகம் சொல்லுங்க சந்திரனுக்கு குரு ஆறு எட்டு இருந்தா குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு அதனால என்ன அதுக்கு ஒரு பரிகாரம் அப்போ இந்த சகட யோகத்துக்கு நான் ஒரு பரிகாரம் எழுதுறேன் உட்கார்ந்து இந்த சகட யோகம் ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னா ஜாதகம் வேலை செய்யாது குருவுக்கு சந்திரன் ஆறுலையும் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல குருவும் இருந்தா அந்த ஜாதக சகட யோகம் விகிடது விலகாது அதுக்கு ஒரு பரிகாரமா அதுக்கு ஒரு கோயிலை எடுத்து வச்சிருக்க அதாவது என்னன்னா சகட யோகத்துக்கு யானை யானையோட முடியில மோதிரம் செஞ்சு மோதிர வரலை போட்டுக்கலாம் யானை தந்தம் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா யானை பொடியோ யானை யானையிலிருந்து வரக்கூடிய அந்த தந்தத்துல திரு செதுக்கி கொடுப்பாங்க ஆணைக்காரு அதை வாங்கி ஒரு தாயத்துல அடைச்சு இடுப்புல கட்டிக்கலாம் படிகிலிங்க மாலை படிகிலிங்க மாலையை நீங்க கழுத்துல போட்டுக்கலாம் ஸ்படிகலிங்கம் வச்சு பூஜை பண்ணிக்கலாம் அதுக்கு அடுத்தது கோயில் என்ன கோயில் எடுத்திருக்கிறேன் இதுக்கு குருனை யானை திருவானை காவல் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா சகல தும்பம் விலகமா திருவனை காவல் எடுத்திருக்க திருவானை காவல் அது யானை வந்து சிவன் மேல ஆசீர்வாதம் பண்ணுறதுனால அந்த காலத்துல திருவானை காவல்னு ஒரு இடம் திருமலை கொடுக்க காவல் அங்க வந்து யானை வந்து சிவன் மேலேயே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறதுனால யாருக்கெல்லாம் யானை வந்து ஆசீர்வாதம் இல்லையோ ஆசீர்வாதம் கொடுக்கலையோ அதுக்கு எல்லாத்துக்கும் திருவினை காவலில் போய் சகசரநாம பூஜை பண்ணி அதுலேயும் ஒரு பரிகாரத்தை சூச்சம் எழுதிக்கிற பாருங்க திருவினை காவல் அந்த ஒரு கூட தண்ணி எடுத்துட்டு போய் யானையோட தும்பிக்கையில ஊத்தி சூணும் முகத்துல ஊத்தி அடிச்சு விட்டா பளிச்சில் அவருக்கு வந்துரு யானை ஊதி விட்டா எல்லா தோசை நிவர்த்தி அந்த சகட தோசை விலகுமா எப்படி அதனால திருவனை காவல்ல போய் யானை கட்ட ஆசீர்வாதம் வாங்குறதும் யானைக்கு வந்து உணவு கொடுக்கறதும் மோதலை செஞ்சு போடுறதும் ஸ்படிக மாலை கொடுக்கறதும் யானையோட பாகம் மண் எடுத்து நெத்தில பூசினா குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டு பரண்டையோ சந்திரனுக்கு ஆறு எட்டு பரன்ல குரு இருந்தால் அகட மண்ணுக்கு வியமாறட்டில் சகட சகட யோகம் விலகுமா அந்த தோஷமெல்லாம் அடிபட்டு போய் குருவும் சந்திரனும் பஸ்ட் கிளாஸா வேலை செய்வாராம் அப்ப பரிகாரம் ஒண்ணு இந்த ஆதிகால கால பரிகாரம் இந்த உலகத்துல உருவாக்கி இது எப்படி ஒரு பரிகாரத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குதுன்னு